அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 120 வருடத்திற்கு பிறகு ஆனி மாதம் கடைசி 15 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வித மாற்றங்களும் அதிரடியாக ஏற்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாற்றங்கள் பெரும்பாலும் நல்லவையாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயம் இந்த நேரத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். அந்த பயணங்கள் மூலமாக அனுகூல பலனையும் நீங்கள் அடைவீங்க. மேலும் வீட்டு அலங்காரம் பராமரிப்பு தொடர்பாக செலவுகள் இந்த நேரத்தில் அதிகரிக்க தாங்க செய்யும். எல்லா வேலையையுமே சரியான நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டாலும் நீங்கள் அதிகமாக முயற்சிகளை போட வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் குறிப்பிட்ட அந்த நேரத்திற்குள்ளாக உங்களுடைய வேலைகளை தங்களால் முடிக்க முடியும். அதே போல் காதல் உறவில் மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யுங்க. இந்த நேரம் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. நீண்ட காலமாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைய பெறுங்க. தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்பெறும். பணியிடத்துல முன்பை விட சூழல் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் பிறரிடம் சுற்றி இருக்கக்கூடிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. முதலீடுகள் மூலமாக லாபங்களும் அதிகரிக்கலாம். சொத்து தொடர்பான தகராறுகள் முடிவுக்கு வருங்க. அதே சமயம் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. புனித யாத்திரை செல்ல திட்டமிடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து சென்றா மகிழ்ச்சியாகவே இருக்க பெறுவீங்க. சோம்பல் மற்றும் ஆணவத்தை இந்த காலகட்டத்தில் அழித்து கொள்ளுங்க. அதே சமயம் சோம்பல் மற்றும் ஆணவத்தை நீங்க வெளிக்காட்டக்கூடிய பட்சத்தில் நற்பலன்கள் கிடைக்க கால தாமதமாகும். அதே மாதிரி எந்த வேலையையும் தள்ளி போடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. வீட்லையும் பணியிடத்திலையும் பிறரை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் திடீரென சில பெரிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. தங்களின் கூடுதல் முயற்சி மற்றும் கடின உழைப்பு முன்னேற்றத்தை தருங்க.
இறுதியில், அதாவது இந்த காலகட்டத்தினுடைய இறுதி பகுதி அப்படிங்கிறது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலங்க. தங்களுடைய உடல்நலம் மற்றும் உறவுகளை பராமரிக்கிறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. பிறரின் உணர்வுகளை மதித்து செயல்படுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும். அதே சமயம் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க கடின உழைப்பு தேவைப்படுங்க. தங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் சரியாக நிர்வகித்தா வெற்றிகள் பெற முடியும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. சிலரிடமிருந்து சலுகைகள் அப்படி இல்லைன்னா நல்ல செய்திகள் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. சொத்து வாங்குறது அப்படி இல்லைன்னா விற்கிறது தொடர்பான அவசரப்படுறதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட முடியும். ஆரோக்கியம் சாதகமாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது மருத்துவ செலவுகளை தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை சரியாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் வருமானம் பெற சற்று உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. சில முக்கிய திட்டங்களை செயல்படுத்த நினைக்கிறவங்களுக்கு சாதகமான சூழல் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல தங்களுடைய செயல்பாடு பாராட்டை பெற்று தருங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்ல எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்துல வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில இருக்குங்க. வேலையில இடமாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய நீண்ட கால ஆசையை நீங்க நிறைவேற்ற வாய்ப்புகள் இருக்கு. தொழில் அப்படி இல்லைன்னா வணிகம் தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அனுகூல பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்துல புத்திசாலித்தனமாக செய்யக்கூடிய வேலைகளில் வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டிய காலம். போட்டித் தேர்வு விளையாட்டுக்கள்ல மாணவர்கள் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் இந்த நேரம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் வேலையில பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு விஷயத்துல கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. வேலையிலையும் மேலதிகாரிகள் அப்படி இல்லைன்னா உடன் வேலை செய்கிறபவர்களினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்வாங்க. காதல் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். காதலருடன் சந்தோஷமாக நேரத்தையும் செலவிடுவீங்க. ஒரு சிலருக்கு நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துடன் நீண்ட தூரம் பயணம் செய்ய நீங்க திட்டமும் போடலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளிடம் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமானதுங்க. அவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தங்களுடைய இலக்கில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணத்தின் போது உடல் ஆரோக்கியத்தையும் உடைமைகளையும் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை பேசும்போது சண்டை வராம பார்த்து கொள்ளுங்க.
எந்த முடிவு எடுக்கும் போதும் உறவினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள பாருங்க. காதல் உறவுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய உறவுல உண்மையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கஷ்டமான நேரத்தில் தங்களுடைய துணை தங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. இந்த காலத்தில் தங்களுடைய குழந்தைகளால் நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு கலவையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியம் கெடவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேலையுடன் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. இந்த நேரத்தில் பருவகால நோய்கள் வரலாம். பழைய நோய் திரும்ப வந்து உங்களை தொந்தரவும் செய்யலாம். வண்டி ஓட்டும் போது கவனமாக இருங்க. அடிபட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு சென்று வேலை செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீதிமன்ற வழக்கு இருந்தா தங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும். செல்வாக்குமிக்க ஒருவரின் உதவியால் அரசாங்க திட்டங்கள்ல சேர வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி இது இறுதி வரைக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் துணைகளை வந்து உங்களுடைய காதலரின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. துணையை புரிந்து கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தினர் உங்கள் முடிவுகளை வந்து பாராட்டவும் செய்வாங்க. இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம், உறவுகள், வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அலட்சியம் வேண்டாங்க. எந்த வேலையையும் மற்றவர்களை நம்பி விடாம நீங்களே செய்ய முயற்சி பண்ணுங்க. குறிப்பா நீங்க கூட்டு வியாபாரம் செய்யறீங்க, இல்லை கூட்டு தொழில் பண்றீங்க, இல்லை கூட்டாக 4 பேர் பார்ட்னரோடு சேர்ந்து ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா அதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம பண விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. எந்த திட்டத்துல சேர்வதற்கு முன்பாகவும் அதன் விதிமுறைகளை படிச்சுட்டு கையெழுத்திட பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பிரச்சனைகள் வந்து வரலாம், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. இந்த காலம் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக்கொள்ள உணவு விஷயத்துல கவனமாக இருக்கணும். குடும்பத்துல தவறான புரிதல் காரணமா உறவினர்களுடன் சண்டையும் வரலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அதை சரி செய்ய நினைப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் வந்து சூழ்நிலைகள் வந்து தங்களுக்கு சாதகமாகவும் மாற வாய்ப்புகள் இருக்கு. வீட்லையும் சரி, வேலைகளையும் சரி அனைவருடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. வேலையில நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுதுங்க. இந்த காலகட்டத்தில் கூடுதல் வருமானம் பெறணும் அப்படின்னா நீங்கள் கடின உழைப்பை போட வேண்டியதாகவும் இருக்க பெறலாங்க. வாழ்க்கை துணையுடன் சந்தோஷமாக நேரத்தை செலவிட வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலம் கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குங்க.
ஆரம்பத்தில் குடும்பத்திலையும் வேலையிலையும் அனைவருடைய ஆதரவு கிடைக்க பெற்றாலும் சரியான நேரத்தில் நல்ல முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீங்க. அதே மாதிரி தேர்வுக்கு நீங்கள் தயாராகுபவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இது ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கும் வேலை மாற நினைப்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து காதல் உறவுல சில பிரச்சனைகள் வரலாம். உங்களுடைய காதல் கதையில் மூன்றாவது நபரும் வரலாம். இதனால் மன அழுத்தம் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. சகோதரர் அல்லது சகோதரியுடன் சண்டை வரலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொண்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு வந்து உதவ வந்து முன்வரவும் செய்வாங்க. மேலும் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம்.